நான் பல கூட்டங்கள்ல சொன்னதுதான். இந்த மண் India, குறிப்பாக தமிழகம், இந்த தர்மம், இது எல்லாமே வந்து முகலாயர்களுடைய ஆட்சியவே பார்த்துருச்சு, பிரிட்டிஷாருடைய ஆட்சியவே பார்த்துருச்சு. அப்புறம் இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை, அதெல்லாம் நம்ம வந்து நம்ம டீல் பண்ணிக்கலாம். ஹிந்துவாக India வில் இருப்பதற்கு வரி கட்ட வேண்டும் அப்படிங்கிற காலத்தை நம்ம கடந்திருக்கோம். கற்பனை பண்ணி பாருங்க, இன்னைக்கு இருந்தா நம்ம எவ்வளவு கன்வெர்ட் ஆயிருப்போம். பதினெட்டு ரூபா டாக்ஸ் சொல்றான், அவ்வளவுதான் கட்ட முடியாது, மாறிட்டு போறோம், இப்ப என்ன கெட்டுச்சு, பதினெட்டு ரூபா மிச்சம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். அந்த மாதிரி எல்லாமே கமர்ஷியல் ஆயிட்ட உலகத்துல வந்து அதை தாண்டி சர்வை பண்ணி திரு சுப்பிரமணிய சுவாமி வந்து ஒரு பெரிய லிஸ்ட் போடுவார். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈரான்ல இருந்து ஈராக்ல இருந்து எல்லாமே வந்து எப்படி அந்த படையெடுப்புகளுக்கு பிறகு பதினஞ்சு வருஷத்துல நாடே மாறிச்சு, இருபத்தஞ்சு வருஷத்துல நாடே மாறிச்சு, ஐம்பது வருஷத்துல மாறிச்சுன்னு கிட்டத்தட்ட எண்ணூறு வருஷம் படையெடுப்பாளர்கள் ஆளப்பட்டு கூட இன்னும் எண்பது சதவீதம் நம்ம வந்து இந்துக்களா இருக்கிறோம் அப்படின்னா அந்த முன்னோர்களுடைய வைராக்கியம் ரொம்ப தெளிவு, எந்த குழப்பமும் இல்லாம என்ன செய்யணும் என்ன வரணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருந்து எதிர்காலத்தை மனதுல வச்சுட்டு ரொம்ப திடமா போயிட்டு இருக்கோம். அதனால வந்து நான் வந்து ரொம்ப ஒரு ஆப்டிமிஸ்டிக்கான ஒரு ஆளு. நான் வந்து எதையுமே வந்து இது சரியில்லை, இது காணாம போயிடும், இது வீணா போயிடும் நினைக்கிற ஆள் இல்லை. எல்லாத்துக்கு பிறகும் இது சரியாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திரு வாஜ்பாய் அவர்கள் இருந்தபோது அதற்கு பிறகு நம்மகிட்ட யார் ஒரு தலைவர் அப்படின்னு யாருக்குமே தெரியல. வாஜ்பாய் அவர்களுக்கு பிறகு பிரமோத் மகாஜனை வந்து கொஞ்சம் முன்னிறுத்திட்டு இருந்தாங்க. அவரை வந்து அண்ணன் தம்பி சண்டையில சுட்டு போட்டாங்க. திரு அத்வானி அவர்கள் வருவார் அப்படின்னு பார்த்தா அத்வானிக்கு வந்து வாஜ்பாயே துணை பிரதமர் பதவி கொடுக்க மாட்டேன்ட்டாரு. ஆர் எஸ் எஸ் வந்து மிரட்டி தான் கடைசி ரெண்டு வருஷம் வாங்க வேண்டியதா போச்சு. அப்புறம் அடுத்து யாருன்னு தெரியாம இருந்த போது நமக்கு வாராது வந்த மாமணியாக நரேந்திர Modi வந்து நிற்கிறார்.